அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு Suriyan செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன், அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி Suriyan. இந்த இரு மாபெரும் யோகம் கொண்ட கிரகங்கள் உங்களுடைய தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட மாறுதலான ஒரு முன்னேற்றமான எதிர்காலம் வாய்ப்புகள் அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. விருச்சிக ராசி யோகம் கொண்ட ராசி, கடுமையான போராட்ட குணம் கொண்டவங்க. போராட்ட குணம்னா நீங்கள் எந்த துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரிங்க, அது கலைத்துறையாக இருக்கட்டும், அதே மாதிரி அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி ஆரம்ப காலத்திலிருந்து கடினமான அதாவது உழைப்பில் தான் நீங்கள் வந்துட்டுருப்பீங்க. ஆனால் கடுமையான உழைப்பில் வந்தாலும் கண்டிப்பாக அதாவது மனம் தளர விட மாட்டீங்க. நம்ம உழைச்சோம், கஷ்டப்பட்டோம், ஆனால் அதுக்குண்டான பலன் கிடைக்கல, அல்லது ஒரு வருமானம் கிடைக்கல, அதனால் நமக்கு ஒரு புகழ் கிடைக்கல, சரிங்களா, அப்படின்லாம் வருத்தப்பட மாட்டீங்க. நம்ம கடமை என்னவோ அதை செய்வோம், கிடைக்க வேண்டியது இன்றைக்கி இல்லைன்னா நாளை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போயிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் மன்னிக்கணும் விருச்சிக ராசிக்காரர். அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு இயல்பாகவே ஒரு குணம் உண்டு, சரிங்களா. எதை நினச்சாலும் அதை அடையாமல் விட மாட்டீங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் வெளியில் சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ சாதாரணமாக உங்கள்கிட்ட இருக்கிறதுல ரகசியத்தை யாரும் வாங்க முடியாது, சரிங்களா. ஒன்று மனசில் பட்டுருச்சு, ஒரு பொருள் வாங்கணுமா வாங்கியே ஆகணும், ஒரு விஷயத்தை செய்யணுமா செஞ்சே ஆகணும், இந்த மாதிரி வந்து நம்ம வாழ்ந்தாகணுமா வாழ்க்கையை, சரிங்களா. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்னா நமக்கு பிடிச்ச வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தாகணுமா, கண்டிப்பாக அதுக்காக எவ்வளோ போராடினாலும் சரி அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவங்க. அது மட்டும் இல்லைங்க, சிலர்லாம் பார்த்தோம்னா ஒரு 50 வயசு ஆகி போச்சுன்னா குழந்தைங்களுக்காக எல்லாமே சின்ன வயசுலேருந்து அவங்களுடைய போராட்டத்துக்கே பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு என்ன வேணும், எது வேணும் எல்லாம் இப்படி வந்து எல்லாத்தையுமே ரசனையோடு செய்யக்கூடியவங்க, மனசில் பட்ட பிரகாரம் நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா சமீப காலமாக உங்களுக்கு இந்த ஒரு 3 வருஷம் 3.5 வருஷ காலத்தில் கொஞ்சம் நெருக்கடியாக தான் போயிட்டு இருக்குது. ஒன்று பார்த்தோம்னா நிம்மதி இழந்திருப்பீங்க, இது உண்மை, சரிங்களா. நிம்மதிங்கிறது நீங்கள் பணம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை எல்லாமே நான் வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் இழந்துட்டேன்னாலும் சரி, சரிங்களா, ஒன்று நிம்மதியாக இருக்க முடியாது. காரணம் என்னென்னா பொருளாதார ரீதியில் ஒன்று வந்து பணம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் கொடுத்துருக்கும்.
ஏன்னா இழப்புங்கிறது ஏதாவது ஒரு வருத்தத்தை கொடுக்கறது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது எல்லாம் இருந்து அதாவது குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. இப்படி ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது. மற்றவங்க இவங்களால தான் எனக்கு நிம்மதி போயிட்டு இருக்குது. ஆனால் சரிப்படுத்தணும் நான் என்னால் முடியும், ஆனால் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உண்டாகிருக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் ஆரோக்கியம் பார்த்தோம்னா நல்லா ஓடியாடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தோம்னா என்னோ டவுனான மாதிரி இருக்குங்க, ஒரு வேகம் எடுக்க முடிய மாட்டேங்குதுங்க. நான் இன்றைக்கும் விட்டோம்னா நான் கண்டிப்பாக நான் வந்து 10 ரூபாய் இல்லைங்க, நான் நினச்ச வருமானத்தை நான் சம்பாதிக்க முடியும், பிஸ்னஸ் மைண்டு இருக்குது, வேலைக்கே போனாலும் நான் சாதிக்க முடியும், எல்லாம் இருக்குது. ஆனால் எது தொட்டாலும் அது பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குதுங்க. இப்படின்னு நினச்சிட்டு மட்டும் இல்லை, இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம், இந்த விருச்சிக ராசிக்காரர். அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு இந்த சூழ்நிலைக்கு வரத்துக்கு காரணம் என்னென்னா, இந்த 3.5 வருஷ காலம் கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா உங்களுக்கு ஒரு விதத்தில் பார்த்தோம்னா 2ஆம் அதிபதி 8இல் உட்காந்துருச்சு குரு, அது பஞ்சமாதிபதியும் ஆகும். அதே நேரத்தில் இந்த ஒரு நெருக்கடி இன்னொன்று பார்த்தோம்னா சனி வருடக்கோள்களை பார்த்தோம்னா நான் அதாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அடுத்து பார்த்தோம்னா இப்போ பஞ்சம சனி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு போராட்டம் தான். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான யோகம் என்னென்னா, உங்கள் ஜென்மாதிபதி கரெக்டாக செவ்வாய் பகவான் வந்து 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால உங்களுடைய பேச்சுக்கு நான் முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, முத மாதிரி என்னால் பேச முடியல, முத மாதிரி ஒரு காரியங்களை சாதிக்க முடியல, முத மாதிரி என்னுடைய வேகத்தை கண்டிப்பாக வேகத்துக்கு தகுந்த மாதிரி என்னால் வெற்றியாக்க முடியலங்கிற நிலை மாறி உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், உங்களுடைய செல்வாக்குக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு, நீங்கள் எடுத்த முயற்சிக்கு கண்டிப்பாக ஒரு புகழ் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இந்த இரு கிரகங்களுடைய சேர்க்கையை ஏற்படுத்தி குருவுடைய பார்வை. சரிங்களா? அப்போது குரு பகவான் பார்த்தால் கோடி புண்ணியம். அந்த பார்வையை 2ஆம் இடத்தை பார்க்குது. பணப்பிரச்சனைகள் நீங்கும், குடும்ப சிக்கல்கள் தீரும், திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். ஏற்கனவே நமக்கு வந்து நடந்துருச்சு, நடக்க போகுது, ஓகே ஆயிடுச்சுங்கிறதெல்லாம் பிச்சுட்டு போனதெல்லாமே இனிமேல் ஒட்டிட்டு வரும், கண்டிப்பாக மாற்றம் இல்லை. எத்தனையோ நெருக்கடிகள் நீங்கள் வந்து வெளியில் காட்டிக்காமல் மனசில் போட்டு அடக்கி வச்சு, அதாவது ஏமாற்றங்களை சந்தித்து அன்பால் கஷ்டப்படுத்தி யாரால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களோ கண்டிப்பாக அவங்களே உணரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உண்டாகும், மாற்றமே கிடையாது. வண்டி வாகனம் ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். நம்ம வந்து அடிமை தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அடுத்தவங்களுடைய சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், சொந்தமாக ஒன்று பண்ணலாமா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. சில முயற்சிகள் ஏற்கனவே எடுத்திருப்பேன், அதெல்லாம் சரியில்லாமல் போச்சு. ஆனால் இந்த நேரத்தில் சரிங்களா, நீங்கள் பண்ணலாமா பண்ணலாமா எதிர்பார்த்து பண்ண முடியல, இப்போ பண்ணுவீங்க, பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு. உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அப்படின்னா ஒரு லோன் போடுறோமா, கண்டிப்பாக கிடைக்கும். 10 ரூபா நம்ம பணம் இருக்குது, வரமாட்டேங்குது, 4 பேர்கிட்ட நம்ம வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுத்தோம், அது சிக்கிருச்சு. ஆனால் 4 பேருக்கு நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அந்த பணம் வந்ததுன்னா இவங்களுக்கு கொடுக்கலாம், மீதி இருக்கிற பணத்தை வச்சு நாமளும் நம்மளுடைய தொழிலை தொடங்கலாம், புதிய ஒரு வருமானத்தை உச்சத்தை நம்ம அடையலாம். அடுத்தவனை எதிர்பார்த்து வாழாமல் வாழ வேண்டிய அவசியம் இல்லாமல் வாழணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அதுக்குண்டான சந்தர்ப்பம் சூழ்நிலை அமையலையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது சக்சஸ்ஃபுல்லான காலகட்டமாக இந்த Suriyan செவ்வாய் சூரிய மங்கள யோகம். சரிங்களா? அற்புதமான காலகட்டம் இது. தர்ம திரிகோணாதிபதிகள், ஏன்னா குருவும் அதனுடைய பார்வை விழுந்துருதுங்க. குரு அந்த 3 தர்ம திரிகோணாதிபதிகள்னு பார்த்துட்டோம்னா இது வந்து ஒரு புகழை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள். சரிங்களா? இது 2026 அதாவது 14ஆம் தேதி வரைக்கும் ஜனவரி மாதத்தில், சரிங்களா, காலகட்டம் வரைக்கும் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணத்தையும் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய செயல்பாட்டை சரியாக பயன்படுத்துங்க. சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு எனர்ஜி கிடைக்கும், உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தைரியம் வரும். நீங்கள் வந்து எந்த இடத்துல உழைச்சிங்களோ அந்த உழைப்புக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊதியம் கிடைக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கறது, ஒரு அரசாங்க வேலைக்காக எக்ஸாம் எழுதினேன், 1 மார்க்கில் போயிடுச்சு, 2 மார்க்கில் போயிடுச்சு, அப்படியே வந்த மாதிரி வந்தது, கூட வந்தவங்க ஒன்றுமே புண்ணியமில்லை, அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு. இதெல்லாம் விருச்சிக ராசி அன்புடைய கடுமையான மன போராட்டம். சரிங்களா? இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலையை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. சரிங்களா? எப்போவுமே ஒரு கிரக பயிற்சிகள் காலம் சிறுசாக இருந்தாலும், அதாவது ஒரு விதை மாதிரி அந்த நேரத்தில் போடக்கூடிய விதை, சரிங்களா, அது ஆலமரம் மாதிரி நல்லா நிழல் கொடுக்கக்கூடிய, அதாவது பறந்து விரிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கும். அப்படின்னா இது காலம் மாதம் ஒரு மாதமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஆயுள் முழுசாவே எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். அதனால் கடுமையாக முயற்சி எடுங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் நிச்சயம் உண்டாக்கும். இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்லியிருக்கிறோம். ராசிங்கிறது நம்ம மதி, நம்மளுடைய சிந்தனை, நம்ம ஆசைப்படக்கூடிய விதம், நம்ம செயல்படுத்தக்கூடிய விதம். ஆனால் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியது விதி ஆச்சுங்களா. அது வந்து லக்னம், நம்மளுடைய லக்னத்தில் எத்தனை பாவகத்தில் எந்த தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, இன்றைக்கி என்ன நட்சத்திரம் வந்து நம்மளுடைய நட்சத்திரம் என்ன, அதை சார்ந்து தான் தசாபுத்திகள் நம்மளோட வயதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஆகிட்டு இருக்கும். அதனால் முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. சரிங்களா? எப்போவுமே கஷ்டங்கள் படுறவங்களுக்கு ஒரு யோகம் நேர காலங்கிறது இருக்கும். அது நம்ம இந்த நேரத்தில் இப்போ நடக்கிற திசையில் எதை செய்யணும், எந்த மாதிரி வாய்ப்புகள் நமக்கு அமையும், எந்த திருமணமாக இருந்தால் கூட எந்த திசையில் பண்ணணும், எப்படி பண்ணணும், நம்மளுடைய ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்குதா, யோகங்கள் இருக்குதா, வாய்ப்புகள் எந்த வயசில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகம் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து வாழ்க்கையை மாற்ற போகிறது இல்லை, ஆனாலும் ஜாதகத்தை பார்த்து நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூலியம் தெரியப்படுத்தி பொறுமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் அருமையாக எந்த தேசத்தில் இருந்தாலும் ஆன்லைன் மூலியமாக கூட உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து பலன்களை தெரிஞ்சு, அதாவது இனி வரக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. விருச்சிக ராசியுடைய அன்பர்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாக பொன்னான வாழ்க்கையாக அமையணும், காலமும் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.